வணக்கம். இந்த நாளில் சின்ன சின்ன வெளிச்சங்களில் இன்னொரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளப் போகிறோம். ஒரு பெரிய தொழிலதிபர், பெரிய பணக்காரர், அவருக்கு ஒரே பையன். அவனுக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று முடிவு செய்து தனக்கு ஈக்குவலான ஒரு பெரிய தொழிலதிபரை பார்த்தார். இன்னொரு தொழிலதிபர், அவருக்கும் ஒரே பெண், ரெண்டு பேருக்கும் மணம் முடிச்சிட்டாங்க. நிச்சயமாயிருச்சு. நிச்சயத்தப்பவே ரெண்டு குடும்பத்திற்கும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங், நல்ல புரிதல் வந்துச்சு. பொண்ணு மாப்பிள்ளைக்கு ரொம்ப பிடிச்சி போயிட்டனால இந்த பெண்ணுடைய அப்பா என்ன பண்ணார், தனக்கு இருக்கிற சில நிறுவனங்களை மாப்பிள்ளை பேரில் எழுதி வச்சுட்டார். இப்போ கல்யாணத்துக்கு முன்னாலே எழுதி வச்சு நீங்கள் தான் எனக்கு அதுக்கு எம்டின்ட்டார். உன்னை மாப்பிள்ளையுடைய அப்பா பெரிய பணக்காரர்ல, அவரு சில கம்பெனிகள்லாம் பொண்ணு பேரில் எழுச்சி நீ தான் சிலதுக்கெல்லாம் எம்டின்ட்டார். இப்போ கல்யாணத்துக்கு முன்னாலேயே மாப்பிள்ளையுடைய கம்பெனிக்கெல்லாம் பொண்ணு எம்டி, பொண்ணுடைய கம்பெனிக்கெல்லாம் மாப்பிள்ளை எம்டி. சரியா? கல்யாணம் முடிஞ்சிருச்சு. ஒரு 2 வருஷத்தில் ரெண்டு பேருக்கும் டைவர்ஸ் ஆயிடுச்சு. டைவர்ஸ் ஆன உடனே இவன் மாப்பிள்ளை என்ன பண்ணா, ஏன் நிறுவனத்தில் நீ இருக்கக்கூடாதுன்னா, உடனே இவன் ஏன் நிறுவனத்தில் இருக்கக்கூடாது, ரெண்டும் பெரிய பிரச்சனையாகி நீ தலையிடக்கூடாது நீ தலையிடக்கூடாது அப்படின்னு எல்லாம் வழக்கெல்லாம் போய் வழக்கு கோர்ட்டுக்கு போய் ரொம்ப நாள் கோர்ட்டில் வழக்கு நடந்து உச்ச நீதிமன்றத்துக்கு அது தீர்ப்பு போயிடுச்சு. உச்ச நீதிமன்றத்தில் சொன்னாங்க, திருமணம் அடிப்படையில் தான் கணவன் மனைவிங்கிறனால தான் இதை பரிமாறிக்கிட்டாங்க, நீங்கள் திருப்பி அவங்கவுங்க கம்பெனி அவங்கவுங்களே எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஏதோ வாதாடி தீர்ப்பாயிருச்சு. ஸோ இந்த கம்பெனியை நீ எடுத்துக்கலாம், உன் கம்பெனியை நீ எடுத்துக்கலாம், உன் கம்பெனியை நீ எடுத்துக்கலான்ட்டு சொல்லியாச்சு. இந்த தீர்ப்பு வந்து இது தீர்ப்பாக வெளிவந்து இவங்களுக்கு அஞ்சலாக வந்து சேர்றதுக்குள்ள யாரோ ஒரு பெரிய மனுஷன் இந்த ரெண்டு பொண்ணு மாப்பிள்ளையை பார்த்து பேசி இவங்க ரெண்டு பேருக்குள்ள இது புரிதல் வந்து திருப்பி ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்க. ஆச்சா, உங்களுக்கு ஒரே குழப்பமா இருக்குல்ல நடந்த விஷயங்கள். சேர்ந்துட்டாங்க. சேர்ந்துட்ட பிறகு அந்த தீர்ப்பு ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு. இப்போ இந்த தீர்ப்பை எடுத்துகிட்டு போய் அந்த ஜட்ஜிக்கிட்ட ஒருத்தன் கேட்டானா, தீர்ப்பு கொடுத்தியே சுப்ரீம் கோர்ட்டில், அதை யாரும் ஒன்றும் மதிக்கிற மாதிரி தெரியல, அவங்க ரெண்டு பேரும் திருப்பி சேர்ந்துட்டாங்க, அதே மாதிரி இவன் கம்பெனி அவன் பார்த்துக்கிறான், அவன் கம்பெனி அவன் பார்த்துக்கிறான், தீர்ப்புக்கு வேலை இல்லாமல் போயிடுச்சே. அப்போ அந்த ஜட்ஜு சொன்னாராம், இந்த தீர்ப்பை செயல்படுத்தலைன்னு யாராவது கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட், கோர்ட்டை அவமதிக்கிறாங்கன்னு வந்தால் தான் நாங்கள் பற்றி யோசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது சொன்னாராம், நாங்கள் தீர்ப்பு சொல்கிறது ஆர்கியூமெண்ட்டை பேஸ் பண்ணி டாக்குமெண்ட்டை பேஸ் பண்ணி, ஆனால் இங்கே நடந்திருக்கிறது சென்டிமெண்ட் விஷயம், இதில் தீர்ப்பு தலையிட முடியாதுன்னு சொன்னாராம். இதை நான் ஏன் சொல்கிறேங்கிறத நீங்கள் புரிஞ்சுங்க. கோர்ட்டில் எத்தனையோ தீர்ப்பு வரும், அதெல்லாம் ஆர்கியூமெண்ட்டை பேஸ் பண்ணி டாக்குமெண்ட்டை பேஸ் பண்ணி, சென்டிமெண்ட்டுக்கு முன்னால் அதெல்லாம் ஜெயிக்க முடியாது. ரெண்டு மனசு ஒத்து போயிட்டா சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் கூட ஒன்றும் கிடையாது. எனவே வழக்குகளால் வரக்கூடிய தீர்வு ஒருபோதும் நிரந்தரம் அல்ல, சரியும் அல்ல. ஏனால் மனித மனங்கள் ஒவ்வொரு நிமிடமும் மாறக்கூடியது. எனவே மனங்கள் இணைந்ததற்கு பிறகு இந்த சட்டம், இந்த இபி கோர்ட் இதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் போயிடும். எனவே மனதை ஒருவர் போல ஒருவர் சேர்த்து வைத்து கொண்டால் அல்லது ஒருவரோடு ஒருவர் பொருந்தி போய்விட்டால் வழக்குகளெல்லாம் ஒன்றுமில்லாமல் போய்விடும். வழக்கை காரணம் காட்டி, தீர்ப்புகளை காரணம் காட்டி எத்தனை நாள் உங்கள் வாழ்க்கையையும் உங்கள் வயதையும் உங்கள் இளமையையும் உங்கள் நிறுவனத்தையும் உங்கள் பள்ளிக்கூடங்களையும் நீங்கள் வீணடித்து கொண்டு போயிருக்க போகிறீர்கள். வழக்குகள் ஒன்றுமில்லை, அவை டாக்குமெண்ட் பேஸ்ட், ஆர்கியூமெண்ட் பேஸ்ட். சென்டிமெண்ட்டாக சில விஷயங்களை முடிவெடுத்தா வழக்கு கூட ஒன்றுமில்லாமல் போய்விடும் என்று இந்த நேரத்தில் எனக்கு சொல்ல தோன்றுகிறது. புரிந்தவர்கள் புரிந்து கொள்ளுங்கள் என்கிற ஞான வெளிச்சத்தோடு இந்த நாளை தொடங்குவோம்.